இந்த கதையில வர அனைத்து கதாபாத்திரங்களும் கற்பனை மட்டுமே. பாலா அவருக்கு கன்னியாகுமரியில் ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அவர் உடனே அங்கே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வராரு. அப்பதான் பாலா ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. தன்னுடைய மனைவி கமலா 8 மாதம் நிறை மாத கர்ப்பிணி அப்படிங்கிறதுனால அவங்கள இங்கே தனியாக விட்டுட்டு போக முடியாது அப்படிங்கிறதுக்காக கூடவே நம்ம கூட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பாலா வராரு. உடனே இவங்க 2 பேருமே ஒரு ஆட்டோவை பிடிச்சி அங்கிருந்து தொலைவில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரும் தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வரும்போது அங்கே பலத்த இடி மின்னலுடன் மழை வர ஆரம்பிக்குது. அவங்க 2 பேரும் ஆட்டோலேருந்து இறங்கிடுறாங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய லக்கேஜ் பேக்கை பாலாவே எடுத்துக்கிறாரு. இப்போ இவங்க 2 பேருமே ஸ்டேஷனுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேரும் ஸ்டேஷனுக்குள்ளே வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கமலா நோட் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே ஒரு பயத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அது ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இவங்க 2 பேர்த்த தவிர வேற யாருமே இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியல. உடனே என்னங்க நாம மட்டும்தான் இருக்கோம் போல அப்படிங்கிற மாதிரி கமலா பாலா கிட்ட சொல்கிறாங்க. உடனே பாலாவும் அதுதான் எனக்கும் தெரியல கமலா, அதே சமயம் கரெக்டாக இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மழை ரொம்பவே ஹெவியாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுனால கமலா ரொம்பவே டயர்டாக இருக்கா. அப்போது கமலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலா எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நான் தண்ணி வேற மறந்துட்டு வந்துட்டேன், இங்கே எங்கேயாச்சும் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமலா பாலா கிட்ட சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலா அங்கே நின்று பார்க்குறாரு. அந்த பிளாட்ஃபார்மோட 2 சைட்லுமே எந்த கடையுமே இருக்கிறதுக்கான அறிகுறி அவருக்கு தெரியல. அப்போதான் பாலா இன்னொரு விஷயத்த நோட் பண்ணுறாரு. அதாவது அந்த பிளாட்ஃபார்மோட கடைசீட்டில் தூரத்தில் யாரோ ஒரு நபர் உக்காந்து தண்ணி பாட்டில் சேல்ஸ் பண்ணிருக்க மாதிரி அவருக்கு தெரியுது. உடனே பாலாவும் சரி கமலா நீ இங்கே இரு, அங்கே யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலா அந்த இடத்துல இருந்து கிளம்பி போக ஆரம்பிக்கிறாரு. ரொம்பவே டயர்டாக இருக்கக்கூடிய கமலாவும் அந்த இடத்துலயே கொஞ்ச நேரம் அசதியில படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னதான் இடி சத்தம் காதவே கிழிக்கிற அளவுக்கு கேட்டுட்டு இருந்தாலும் அதுக்கு நடுவில் ஒரு மெல்லிய குரல் வந்து கமலாவுக்கு கேட்க ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் அந்த ஒரு குரலை கமலா பெருசாக எதுவும் கண்டுக்கலினாலுமே கொஞ்ச நேரத்தில் அந்த ஒரு இரைச்சல் சத்தம் அவ காது கிழிக்கிற அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்கு.
உடனே கண் விழிச்சு பார்க்கும்போது கமலா ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. அது ஏன் அப்படின்னா கமலாக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு நின்றுட்டுருக்கா. உடனே கமலா அந்த சின்ன பொண்ணை பார்த்து, யாரும்மா நீ, இந்நேரத்துக்கு இங்கே என்ன பண்ணிட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி கமலா கேட்குறா. ஆரம்பத்தில் அந்த குழந்தை எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருந்துச்சு. திரும்பவும் கமலா அதே கேள்வியை கேட்கும்போது அதுக்கு அந்த ஒரு குழந்தை என்ன பதில் சொல்லுச்சுன்னா,
உங்க வயிற்றில் ஒரு பையன் இருக்கான்.
அதை கேட்ட கமலா ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேள்வி கேட்குறா.
அவன் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கான். நான் அவனை என் அண்ணனாக ஆக்க ஆசைப்படுறேன்.
இதை கேட்ட கமலா ரொம்பவே சிரிக்க ஆரம்பிக்கிறா. அவ இன்னும் பிறக்கவே இல்லை, அதுக்குள்ள எப்படி உன்னோட அண்ணனை ஆக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கமலா சிரிக்கிறா.
<laughs> பிறந்திடுவான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா
அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிட்டு உடனே தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கத்தியை எடுக்கிறா. அப்பதான் கமலாக்கு தெரிய வருது, இது சாதாரண குழந்தை கிடையாது, பிசாசு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த உடனே கமலா பயந்து போயிடுறா. நீ இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் குழந்தைகிட்ட கமலா கேட்குறா. அதுக்கு அந்த பிசாசு குழந்தை என்ன சொல்லுச்சுன்னா,
உங்க வயிற்றிலிருந்து என் அண்ணாவை வெளியெடுக்க போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு கமலோட வயிற்றுல கத்தியை வச்சு குத்துறதுக்கு வருது அந்த ஒரு பிசாசு குழந்தை. பயந்து போன கமலாவும் உடனே கண்ணை மூடி பாலா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சா. அந்த சத்தத்தை கேட்ட பாலா வேகமா கமலாவை நோக்கி ஓடியார ஆரம்பிச்சாரு. பாலாவோ, கமலா என்னாச்சு, கண்ணை திறந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாலா கேட்க அதுக்கு கமலா கண் விழிச்சு பார்க்கறா. அவ வயிற்றுல எந்த ஒரு கத்தி குத்துமே இல்லை. உடனே அவ கொஞ்சம் பயந்து போயிருக்கா. அதை பார்த்த பாலா என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, இங்க ஒரு சிறுமி நின்றுட்டு இருந்தா, அவ என்ன கத்தியால குத்த வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பாலா கிட்ட கமலா சொல்றா. பாலாவும் அங்க இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ல சுத்தி முத்தியும் பார்க்கறாரு. அங்க யாருமே இல்லை. இங்க யாருமே இல்லையே, என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்க ஒருத்தர் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொல்றா. சரி இரு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேயும் பார்த்துட்டு அந்த கடையை நோக்கி போக ஆரம்பிக்கிறாரு. உடனே கமலா என்ன இது யாருமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நின்றுட்டு இருக்கா. அப்போ தான் ஒரு விஷயத்தை அவ நோட் பண்ணுறா. மேலே இருந்து சில ரத்த துளிகள் அவ மேலே விழ ஆரம்பிக்குது. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அவ மேல் நோக்கி பார்க்கும்போது தான் பயந்துடுறா. ஏன்னா அந்த பிசாசு குழந்தை அந்த பிளாட்ஃபார்மோட டாப்பில் தலைகீழாக தொங்கிட்டு இருக்கு. அப்போது அந்த குழந்தையோட வாயிலிருந்து ரத்தங்கள் வழிய ஆரம்பிச்சு கமலா மேலே விழ ஆரம்பிச்சிருக்கு.
அதை பார்த்த உடனே கமலா திரும்பவும் கத்தரா. பாலா ஒடியாந்து அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவன் மேலே ஏதோ ரத்த துளிகள் இருக்கிறத பாலா நோட் பண்ணுறாப்புல. அப்போது கமலா சொல்கிறா, நான் சொன்னேன்ல இங்கே பாருங்க ரத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமலா சொல்ல, அப்போ பாலா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கோம் இல்லையா, ஒருவேளை அதனால கூட இருக்கலாம், நீ போயிட்டு ரெஸ்ட் ரூமில் வாஷ் பண்ணிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கமலாவும் அங்கே இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூமில் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கமலா அவங்களுடைய முகத்தை கழுவிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு குரல் கேட்குது. அதாவது இந்த தடவை வேற மாதிரியான ஒரு சப்தம் அவங்களுடைய காதுக்கு கேட்க ஆரம்பிக்குது. பயந்து போன கமலா உடனே திரும்பி பார்க்கும்போது அந்த ரெஸ்ட் ரூமுடைய கார்னரில் யாரோ ஒரு லேடி நின்று அழுதுட்டு இருக்கிற மாதிரி ஒரு குரல் கேட்க ஆரம்பிக்குது. உடனே கமலாவும் திரும்பி பார்த்து, யார் நீங்கள், இங்கேயே அழுதுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறா. ஆனால் அவங்களுக்கு எதிர் திசையிலிருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. திரும்ப கமலா, நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கிறேன், யார் நீங்கள், எதுக்காக இங்கே அழுதுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கேட்க ஆரம்பிக்கிறா. அப்போதான் அந்த ஒரு உருவம் திரும்ப ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே கமலா பயத்தோட உச்சிக்கே போயிட்டா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த உருவத்தோட முகத்திலிருந்து ரத்தங்கள் வழிய ஆரம்பிச்சிருக்கு. கையில் ரத்த கரையோட ஒரு குழந்தை இருந்திருக்கு. அது ஒரு ஆண் குழந்தை. பயத்தில் இருக்கக்கூடிய கமலா, யார் நீங்கள், எதுக்காக இங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த உருவம் கமலாவை நோக்கி முன்னோக்கி வருது. அதை பார்த்த கமலா ரொம்பவே பயந்து போயிடுறா. அப்போது அந்த ஒரு உருவம் என்ன சொல்லுது அப்படின்னா, என்னுடைய மகன் இறந்துட்டான், உன் வயிற்றுல இருக்கக்கூடிய மகன் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான், எனக்கு அவன் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. என்ன வளர நீ அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு உருவம் கமலாவை தாக்குறதுக்காக ஓடியாருது. அதை பார்த்த கமலா பயந்து போய் பாத்ரூம்லேருந்து வெளியே வேகமாக ஓடியாடுறாங்க. கமலா அலறி வர சத்தத்தை கேட்ட பாலா, என்னாச்சு கமலா அப்படின்னு கேட்கும்போது, உள்ள ஒரு பேய் இருக்குது, அது நம்மளுடைய குழந்தைய கேட்குது, என்னை கொல்ல வருது அப்படிங்கிற மாதிரி கமலா சொல்கிறா. எது பேயா? அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலா ரெஸ்ட் ரூம்குள்ளே போகிறான். கமலா ரெஸ்ட் ரூம்க்கு வெளியே நின்று ஏதாச்சும் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளே போன பாலாட்டிருந்து எந்த ஒரு சப்தமுமே வரல. அதை பார்த்து பயந்து போன கமலா, என்னங்க என்னாச்சு, உள்ள ஏதாச்சும் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுக்குறாங்க. பாலா கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு பாலாவோட அலறல் சத்தம் கேட்குது. கொஞ்ச நேரத்திலேயே பாலாவோட உடல் வெளியே தூக்கி வீசப்படுது, கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில. அதை பார்த்து பயந்து போன கமலாக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியாம கத்திக்கிட்டே அந்த பிளாட்ஃபார்ம்ல ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கால் தவறி அங்க இருக்கக்கூடிய தண்டவாளத்துல விழுந்துடுறாங்க. அந்த பாத்ரூம்ல இருந்து ரெண்டு பேய் ரொம்பவே அகோரமான முறையில சிரிச்சுக்கிட்டு அந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வருது.
கொஞ்ச நேரத்திலேயே அந்த குட்டி பிசாசு தன்னோட கையில வச்சிருக்கூடிய அந்த கத்தியோட எகிரி கமலா மேல குதிக்குது. சடனா அதே நேரத்துல கன்னியாகுமரிக்கு போக வேண்டிய ட்ரெயினான கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் அந்த தடத்துல வேகமா வர ஆரம்பிக்குது. அந்த ட்ரெயின் கம்ப்ளீட்டா கமலா மேல ஏறி இறங்க ஆரம்பிக்குது. இந்த சம்பவம் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு போலீஸ் அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய கடைக்காரங்க கிட்ட விசாரிக்கிறாங்க, இங்கே என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போது அந்த கடைக்காரர் அந்த போலீஸ்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த தண்டவாளத்தில் விழுந்து இறந்து போன சுமதி அவருடைய பொண்ணுடைய ஆத்மா தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் இந்த சுமதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பகுதியில் வசிக்கக்கூடிய ஒருத்தங்க தான். அவங்களுடைய ஹஸ்பண்ட் ரொம்பவே டார்ச்சர் பண்ணதுனால சுமதி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது அவளும் அவளோட குழந்தையும் கூட்டி வந்து இதே தண்டவாளத்தில் தான் விழுந்து அவங்களோட உயிரை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய ஆத்மா தான் இவங்களை கொண்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரர்கிட்ட அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கும் போது தான் அந்த ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்து மேலே சுமதியும் அவளுடைய பெண்ணும் கமலாவோட குழந்தைய கையில் வச்சிட்டு இருக்காங்க. இந்த அமானுஷ கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு அமானுஷ வீடியோவில் சந்திக்கிறேன். Stay with us. வரட்டா.